பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் ஆன்மாவின் மிகுதி காரண காரியமே இல்லாமல் செய்யப்படுவதுதான் அன்பும் ஆன்மீகமும் இங்க அவ்வளோ சிவ கோயில்கள் இருக்கு நம்ம மன்னர்கள் ஒரு இடத்துல போய் ராஜ்யத்தை கைப்பற்றாங்கன்னா அங்க முதல்ல அவங்க சேர ஒரு சிவ ஆலயத்தை எழுப்பிடுறாங்க தமிழன் கை வைக்காத ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில் நிச்சயமாக பழமையானதாக இருக்காது தமிழர் சொல்லி கொடுத்துருக்கலாம் ஈஜிப்டா இருந்தாலும் சரி ஓ அந்த சிவிலைசேஷன் நம்ம சொல்லி கொடுத்தா சொல்றீங்க வேற வழி அதுக்கு சாட்சி இருக்கீங்க உதாரணத்துக்கு இப்ப லிங்கம் இருக்குல்ல அந்த லிங்க சிலைக்கு பல பேர் பல விதமான கொடுக்குறாங்க அந்த லிங்கம்ன்றது வந்துட்டு ஒரு ஆண் பெண் குறியை காட்டுகிறதா அப்ப ஒரு அலி கோயிலுக்கு வரக்கூடாதா வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேர்களே நாம ஆன்மீகத்தை பத்தி பேசி ரொம்ப ஆயிடுச்சுல முருகர் எபிசோடுக்கு அப்புறம் ஒரு புதிய எபிசோடு சந்திக்க போகிறவங்கள ஆக்சுவலாக இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் கோலோச்சிர வெகு சிலர்கள் இன்னும் வெளி உலகத்துக்கு பெருசாக தெரிய வரல அதில் ஒருத்தர் தான் திரு தன்வீர் தயானந்த் யோகி அவர்கள் இவர் நம்ம சென்னைக்கு புறநகரில் இப்போ வரைக்கும் நிறைய விஷயங்களை அதாவது பக்தின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி நாம் நம்ப முடியாத பல விஷயங்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு மத்தியில் இல்லைப்பா ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இதுவோ இருக்குது இதுவும் ஸ்பிரிச்சுவல் ஒரு பாட்டு தானே இந்த விஷயத்தை தாணித்தனமாக சொன்னாருங்க ஸோ அதனால தான் நாங்கள் வெகுவாக ஈர்க்கப்பட்டோம் அவர்கிட்ட பேசும்போது பல விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அதை மக்கள் உங்ககிட்ட கடத்திட்டு போக விரும்புகிறோம் நம்ம மாயம் ஸ்டுடியோஸ் மூலமா ஸோ இவர்கிட்ட தான் பல விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் கொள்ள போகலாம் வணக்கம் ஐயா என்னை கீழே விழ விடாமல் எப்பொழுதும் சதா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காத்து கொண்டிருக்கக்கூடிய நின்ற ஊர் தாயாரையும் பெருமானையும் வணங்கி நம்முள் உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் ஆகிய அந்த உயர்ந்த பொருளை நோக்கி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தினை தெரிவித்துக்கொள்கிறேன் ஐயா அந்த ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொன்னாலே கடவுளை பற்றி மட்டும் பேசுகிறவங்க தான் அதிகம் சக மனுஷ வாழ்வியல் இருக்குல்ல அதை பெருசாக பேச மாட்டுறாங்க ஆனால் நீங்கள் அதில் தான் எங்களுக்கு தனித்து தெரிஞ்சுங்க தம்பி மனுஷ வாழ்க்கைன்னு ஒன்றும் இல்லை இதான் இதாக இது கூட சேர்ந்தால் ஸ்பிரிச்சுவல்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகன்னா என்னையா நம்ம தமிழில் சொன்னோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஸ்பிரிட்னா பேயின்னு ஒரு வார்த்தை ஆகையினால் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே என்று சிவவாக்கிய பெருமான் கூறுவதைப் போன்று பிழை ஏதேனும் இருப்பின் பிழை பொறுக்க வேண்டுமே என்று நான் இந்த அரங்கில் பதிவிட்டு ஆன்மீகம் என்றால் ஆன்மாவின் மிகுதி இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே உடம்புன்னு ஒன்று இருக்கும் உடம்புன்னு ஒன்று இல்லை அப்படின்னா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது இது எதுவாயினும் சரி உடம்பு மட்டும் இருந்ததுன்னா கதை வேறு ஆனால் மனசுன்னு கூட ஒன்று வந்தது மனசு மட்டும் இருந்தால் பத்தாது கூட அறிவு தேவைப்படுது மனுஷனுக்கு இந்த மூணையும் கிடக்கிற மத்தியில் புத்தின்னு ஒருத்தர் இருக்கான் அந்த புத்தியினால் அறிந்தவனே புண்ணியோன் அப்படின்னு அகத்திய பெருமான் சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் உடம்பை நாம் நம்புவதும் மனதை நம்புவதும் பிறருடைய அறிவை நாம் நம்புவதும் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்ன்றது நம்ம கவனிக்கணும் ஓகே ஆக்சுவலாக என்னன்னா நான் ஸ்பிரிச் ஒன்று ஆரம்பிச்சேன் கிட்டத்தட்ட வந்துட்டீங்க ஃபுல்லாக நீங்கள் ஒட்டுமொத்த இன்டர்வியூமே கவர் பண்ணிட்டீங்க நான் இங்கேருந்து அதை ஒன்று ஒன்றா கொண்டு போன விரும்புகிறேன் ஏன்னால் ஆடியன்ஸோட புரிதலுக்காகய்யா ஆமாம் இப்போ ஏன்னா அதுதான் வர அதாவது அது அங்கே தான் வர அந்த அந்த காமத்தின் ஆட்சி பெற்றால் மட்டுமே இந்த உலகத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா நான் இந்த உலகத்துக்கு வரவே முடியும் ஆகையினால் இந்த அகரம் என்கின்ற அட்சரத்தை நான் தொட்டால் மட்டுமே அந்த ஆதியும் பகவனும் எனக்கு புரியுன்றது தான் ஆன்மீகம்னு சொல்கிறேன் ஆன்மீகம் என்ற ஆயிற்று இப்போ எனக்கு நான் இந்த மார்க்கத்தை சேர்ந்தோன்னா இருந்தாலும் பிடித்த கடவுள்னு ஒருத்தர் தான் இருக்க முடியும் சப்ப ரெண்டு மூணு பேரை சொல்ல முடியும் இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுளை நான் சிவனை பார்த்துட்டு இருந்தேன் ஈசனை அதுக்கப்புறம் நான் முருகனை ரொம்ப ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன் போல் உங்களுக்கு பிடிச்ச கடவுள் இந்த மார்க்கம் சேர்ந்த யார் எதுக்காக சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம் ஆகையினால் இந்த உலகத்தில் வந்து நாம எந்த கடவுளின் பேரை சொன்னாலும் எந்த இறைவனின் பேரை சொன்னாலும் அல்லது லார்டு அப்படின்னு நம்ம சொல்லப்படுகின்ற தெய்வங்களின் பேரை சொன்னாலும் இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு காரண காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் அப்படி காரண காரியமே இல்லாமல் செய்யப்படுவதுதான் அன்பும் ஆன்மீகமும் அப்படி காரண காரியமே இல்லாமல் இருந்தால் மட்டுமே இறைவன் அறியப்படுவான் தெரியப்படுவான் ஒரு காரண காரியத்தோடு நம்மால் எப்பொழுது ஒரு பயணத்தில் ஒரு பயணம் தொடரும் அப்படி அப்படி நம்ம இப்போ இங்கே இருந்து இங்கே போக போகிறோம் அப்படின்னா டெஸ்டினேஷன் எல்லாருக்கும் தெரியுங்க இந்த டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்கிறது இந்த உலகத்தில் எல்லோரும் சொல்கிறாங்க தென்னாடுடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கணும் தென்னாடுடைய சிவனையை போற்றி இங்கே எனக்கு மூக்குக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சுவாசம்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு வந்துட்டு இருக்கின்றது தான் அது தென்னாடுடைய சிவனை போற்றி என்னுடைய சுவாச கதியாக உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கு அந்த கதி மூச்சு எல்லா இடத்துலையுமே இருக்கு அவன் இப்பொழுது தென்னகத்தில் இருக்கிறான் தென்னாடுடைய சிவனை போற்றி அவனை வடக்கே கொண்டு போக தெரியணும் அப்போதான் என் நாட்டவருக்கும் இறைவா போற்று உள்ள ஏறிடுச்சுன்னா என் நாட்டவருக்கும் இறைவா போற்று நான் சிவனை இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா நார்த்தில் சொந்தம் நாடுவாங்க அவங்க இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவாங்கன்னா சிவன் பிறந்து வாழ்ந்தது எல்லாமே கைலாய பக்கம்ப்பா ஆனா ஆனால் அங்கே இருக்கிற சிவ கோயில்களை விட தமிழ்நாட்டில் அதிகம் இங்கே அவ்வளோ கோயில்கள் இருக்கு நம்ம மன்னர்களே ஒரு இடத்துல எப்படி ராஜ்யத்தை கைப்பற்றுறாங்கன்னா அங்கே முதல்ல அவங்க ஒரு சிவ ஆலயத்தை எழுப்பி நான் குறுக்கிடுறேன் என்ன காரணம்னா தமிழன் கெட்டாத ஏதாவது ஒரு கோயில் உண்டா கட்டாத கோயில் கேட்குறீங்க ஆமாம் தமிழன் கை வைக்காத உண்டு என்றால் தமிழன் கை வைக்காத ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில் நிச்சயமாக பழமையானதாக இருக்காது தமிழர் சொல்லி கொடுத்துருக்கலாம் ஈஜிப்டாக இருந்தாலும் சரி ஓ அந்த சிவிலைசேஷன் நம்ம சொல்லி கொடுத்தோம் சொல்கிறீங்க ஆ வழி ஓகே அதுக்கு சாட்சி இருக்குங்க நிறைய சித்த பெருமான்கள் போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களே சித்த பெருமானங்கள் அங்கே போயிருக்காங்க அவங்க அதுக்கு உண்டான பிளான் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஏன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் போயிருக்காங்க ஆழமாக அவங்க ஏன்ஷியன்ஸ் சிவிலைசேஷன் எடுத்துக்கிட்டால் இஜிப்து தான் ஃபஸ்ட்டுன்றாங்க தமிழுக்கு அங்கே இம்பார்ட்டன்ஸை கொடுக்க மாட்டாங்க தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்னா நமக்கு எல்லா இடத்துலையுமே மனுஷ மக்கள் உருவாகியிருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு உலகம் முழுக்க எல்லா இடத்துலையுமே மனுஷர்கள் உருவாகிருக்க சான்ஸ் இருந்திருக்கலாம் ஒரே ஒரு இடத்துலேருந்து மட்டும்தான் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோன்னா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் தமிழ் இருக்குன்னு நம்ம தமிழ் இருக்குதுன்னு சொல்லி வரும்பொழுது இறைவன் இந்த தமிழை காத்தவன் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமாள் அப்படி என்றால் அவருக்கும் தாய் உண்டு அவங்க நிச்சயமாக தமிழ் பேசியிருப்பாங்க பேசியிருப்பாங்க அவங்களே பாண்டிய குளத்தில் வந்ததாக சொல்லிட்டு இருப்பாங்க ஐயா இன்னொரு ஒரு சந்தேகம் ஐயா இப்போது சிதம்பர ரகசியம்னு நாங்கள் அடிக்கடி கேள்விப்போகிறோம் ரகசியம்னு சொல்லும் பொழுது தான் உலகம் கவனிக்கும் சார் அதாவது நான் ஒரு விஷயத்தை சொன்னேன்னா கவனிக்காது ரகசியம் என்று சொல்லி வரும் பொழுது உலகம் கவனிச்சிரும் அப்போ ரகசியமே இல்லைன்றீங்களாங்க இறைவன் உங்ககிட்ட இருக்கார் இந்த மூச்சு உங்ககிட்ட இருக்கு அதே மூச்சு என்கிட்டயும் இருக்குது அதே மியூ அதே மூச்சு தான் உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வியாபித்தும் இருக்குது இந்த மூன்று தத்துவங்களை விளக்கிற இடம் தான் அதாவது எதிர்த்தா போல் இருக்கிறதும் இறைவன் படிகலிங்கத்தை வச்சுட்டு காட்டுறாங்க மிடில் வச்சுட்டிங்கன்னா கண்ணாடி அந்த பக்கத்தில் நீங்களில் இருக்கீங்க இந்த பக்கத்தில் நான் இருக்கேன் இப்போது நீயும் இறைவன் அந்த இறைவன் உனக்குள்ளும் இருக்கிறது எனக்குள்ளும் இருக்கிறது இதே இறைவன் அந்த நடுவில் வெட்ட வெளியிருக்கு வியாபித்து இருக்குது எல்லா இடத்துலையும் இருக்குது இது மூணு ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டோம் அப்போது பயிற்சி முறைகள் தேவை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏன் அது தேவைப்படுறது என்ன காரணம் அப்படின்னா வயத்தில் இருக்கும் பொழுது தண்ணீரில் இருந்து அப்புறம் நிற்கிது இது மூணு தான் கான்செப்ட்டு தவழுது நிற்கிது ஸோ பாரதி சொன்ன நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே என்றது இந்த இந்த இறை அம்சமாக இருக்கக்கூடிய இந்த சுவாசகதியே இந்த சுவாசகதி எப்பொழுது ஒரு மனுஷங்கிட்ட இருக்கோ அப்போ அவனுக்கு எல்லாமே சொந்தம் எல்லாமே அவனுக்கு இருக்குது இப்போது முன்பிறவி அல்லது நம்மளுடைய கர்மா அப்படின்னு வந்துச்சுனாலே கர்மானாலே செயல் கர்மான்ற வார்த்தை நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா ஏதோ அப்படின்னா எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு என்னவாக இருக்கும்னா ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும் நம்ம நினைக்கிறோம் ஆமாங்க அதுக்கு வந்து ஆக்சுவலி நம்ம மூணு கோணம் போட்டுக்கோங்களேன் ஒரு மூணு கோணத்தை போட்டுட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு ஒரு மூணு கோணம் போட்டிங்கன்னா எப்போவுமே திருவேணி சங்கமம்னு சொல்கிறோம் காரணம் என்னென்னா மூணு கோணம்ன்றது ரொம்ப முக்கியம் நமக்கு ஒரு செயல் மட்டும்தான் தெரியுது இல்லைன்னா நம்ம செயலுக்கு செஞ்சது அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தெரியுது தெரியாமல் ஒன்று வருதில்ல அது நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா விதி அப்படின்னு நினச்சிக்கிறோம் இப்போ தெரியாமல் வந்ததுனால இல்லைன்னா பிடிக்காதது எதிர்பாராதது அது லக்காக இருந்தாலும் சரி லக்குக்கு தமிழில் யோகம்னு பேர் அது யோகமாக இருந்தாலும் சரி அல்லது எதுவாக இருந்தாலும் சரி எதுவும் தானாக வராது எதுவாக இருந்தாலும் தானாக வரவே வராது ஒரு முயற்சி செய்யும் பொழுது ஒரு ஒருத்தர் பத்தாவது படிச்சுட்டாரு அப்படின்னா அது அவருடைய முயற்சி நான் என்னுடைய அங்கே பங்களிப்பு இருக்குது அவருடைய அந்த முயற்சியும் அங்கே இருக்குது அந்த முயற்சினால தான் அவரால் பத்தாவது வரைக்கும் மற முடிஞ்சது இதே மாதிரி தான் எதுவாக இருந்தாலும் இவ்வுலகில் எது தேவை என்றாலும் இவ்வுலகில் எது தேவை என்றாலும் அதற்கு இந்த உடம்பு முக்கியம் திரும்பவும் சொல்கிறேன் தான் நீ இந்த மாயமே அது தான் மாயம் என்றால் எல்லோரும் சொல்கிற மாதிரி மயக்கமோ அல்லது நமக்கு புரியாத நிலையோ அல்ல மாயம் என்றால் இந்த உலகத்தில் நமக்கு தெரியாத விஷயம் எத்தனையோ இருக்குது கட்டுறது கைமண் அளவு கல்லாதது கடல் அளவுன்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் தெரிஞ்ச விஷயங்களை வச்சுக்கிட்டு அதில் இருக்கிற குழப்பங்கள்னால தான் மாயையே மாயை என்பது எனக்கு இங்கே இந்த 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 உலகத்தில் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நம்ம போகாத ஊர் இருக்கும் நம்ம பார்க்காத மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க இன்னும் நமக்கு புரியாத விஷயங்கள் எவ்வளவோ வேணாலும் இருக்கலாம் ஆனால் மயக்கமும் மாயையும் விட்டதா என்றால் இல்லை கற்றுக்கொள்வதால் மாயை தெளியாது ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற சில விஷயங்கள்னால தான் மாயை இருக்குது அப்போ அந்த மாயை தெளிய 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 நிச்சயம் மயக்கம் தெளியும் மயக்கம் தெளியும் பொழுது உங்களுடைய அந்த வார்த்தைக்கு அந்த ஆன்மீகம் என்று நீங்கள் முதலில் சொன்ன அந்த இடத்துல இருக்கேன் ஏன்னா சிவபெருமானை பிடிச்சிட்டு நம்ம எவ்வளோ நேரம் தொங்கினாலும் சொல்கிறேன் இந்த சுவாசம் இருக்கும் வரையில் மட்டுமே நம்மால் பேச முடியும் இந்த சுவாசம் போயிடுச்சுன்னா எதுவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி காப்பாற்ற முடியாது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா உயிர் ஆதாரமே சுவாசம்தான் எஸ் ஓகே மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அனாகதி விசுத்தி ஆக்னேயம் சகசகரம் ஒரு சிலர் ஆறு சக்கரம் வாங்க சில பேர் ஏழு சக்கரம் வகைப்படுத்துவாங்க யோகிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்கரங்களை சீர்படுத்துறதுக்காகவே யோக நிலையை கடைபிடிச்சதா ஒரு விஷயம் இருக்கு இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சக்கரங்கள் எண்ணாயிரம் அண்ட வாசல் ஆயிரம் பிரசண்ட வாசல் ஆயிரம் ஆறு ரெண்டு நூறு கோடி ஆன வாசல் ஆயிரம் இந்த வாசல் ஏழை வாசல் ஏக போகமானதாய் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவற்கான வள்ளி என்று சிவவாக்கிய பெருமான் பாடுகிறார் ஆகையினால் வாசல் ஒன்று தான் சக்கரம் எத்தனை வேணாலும் இருக்கலாம் எத்தனை ஆயிரம் உங்களுக்கு வந்து நட்சத்திரங்கள் எத்தனை வேணாலும் இருக்கலாம் அது எணிகிட்டு இருந்தீங்கன்னா காலம் போயிடும் அதாவது நமக்கு தேவை என்ன அப்படின்னா உங்களுடைய அந்த ஆன்ம சுடரை பார்க்கணும் அப்படின்னா இந்த இந்த இரண்டு கண்களால் பார்க்க இயலாது இந்த இந்த அது அக்குடைய ரகசியமே அவ்வளோதான் தமிழோடைய தமிழோடைய உயிர் எழுத்தில் கடைசியாக சொல்கிறீங்க அந்த அக்கு அப்படின்றதே என்ன அப்படின்னா இந்த உயிரானது மருவி மெய்யோடு சேரப்போகிறது பிறப்போடைய ரகசியமே அதுதானே உயிராக இருக்கிற இந்த விஷயத்தை எல்லாரும் இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ உயிர் விஷயங்கள் இருக்குல்ல இருக்குதுண்ணாங்கையா ஆகையினால இந்த உயிராக இருக்கக்கூடிய இந்த பக்குவம் மெய்யாக வந்துடுச்சுனாவே கரு உரு திரு இது மூன்று தான் ரொம்ப முக்கியம் கரு வரதா எல்லாமே கரு சேர்ந்துடாது கருவாக வெளியில் வர்றது எல்லாமே சரியாக உருப்பெற்று விடாது சரியாக உருவம் கொண்ட அனைத்தும் திருவாக மாறிவிடாது இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா டாக்டர்ஸே சொல்கிறது ஹெல்த்தியாக வாழணுமா ஃபுட்டெல்லாம் ஓகே ரைட் அதை பண்ணலாம் அதுக்கு முன்னாடி கோபப்படாமருங்க டென்ஷனாக அவங்க அதிகிறாங்க எல்லாருக்கிட்டே இப்போ இது பெரிய நோயாகவே ஐயா சில அறிஞர்கள் சொல்கிற விஷயம் மற்றவன் செய்கிற தப்புக்கு உனக்கு நீயே கொடுத்துக்கிற தண்டனை இப்படி தான் கோபம் அப்படின்றாங்க இந்த கோபத்தை ஒரு மனுஷன் கட்டுப்படுத்த என்னென்ன பண்ணியா கூடவே ரெண்டத்தையும் சேர்த்துக்கோங்க ஆசை பயம் கோபம் இது மூணுத்த சேர்த்துட்டோன்னா வாழ்க்கை உருப்பிடும் ஏன்னா கோபம்ன்றது வந்து ஒரு கான்செப்ட் மட்டும்தான் சரியாக வரும் கோபம்ன்றது வந்து எப்பொழுது கோபம் ஒரு மனுஷனுக்கு உருவாகுது அப்படின்னா ஒன்று அவன் சரியில்லை இல்லை சுற்றி இருக்கிறது சரியில்லை இந்த கோபம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஒத்துழைக்கும் நம்ம கூட அப்படின்னா நான் யார் என்பதை வெளி உலகத்துக்கு காட்டிடும் அந்த கோபம் அதுக்காக வேணால் ஒத்து வரும் ஆனால் அந்த கோபத்தினால இந்த உலகில் பல விஷயத்தை பலர் இழந்திருக்காங்க அதனால தான் அதை தடுக்க என்ன பண்ணணும்னு கேட்குறேன் உங்களோட அனுபவத்தில் ஏன்னா சாந்த ஸ்வரூபமாகவும் இருக்கீங்க ஃபுல்லாக நீங்கள் எப்போ பார்த்தாலும் அதனால கேட்குறாரு இந்த உலகத்தில் வந்து கோபம் வருது அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்தில் கோவம் வந்துடும் அப்படின்னா எதுக்காகலாம் கோவம் வரும் ஏதாவது ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் அதாவது நம்மளால் விஷயம் செய்ய முடியும் ஆனால் செய்ய முடியாத சுச்சுவேஷன் நம்ம மாட்டிக்கிட்டு இருப்போம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் தான் கோபமாக ஆகிறது ஆகுறது சொல்லி ஏழா எஸ் ஒரு மனிதனுடைய ஏழாமை அப்போ எப்போ ஒரு மனிதனுடைய ஏழாமை அவனுக்கு புரிஞ்சதோ அந்த ஏலாமையை நம்ம அதை பூர்த்தி பண்ணிக்க ட்ரை பண்ணணும் ஒரு மனுஷன் அவனுக்காவது தெரிஞ்சு போச்சு இல்லை அவன் அவன் உள்ள அவனுக்காவது ஒரு கண்ணாடி இருந்துடுச்சுல்ல வெளிய உலகத்துக்கு தெரியலனா கூட அவன் அவனை பூர்த்தி பண்ணிக்க என்ன வேணுமோ அதை செஞ்சால் நிச்சயமாக இது ஆசையாக இருந்தாலும் சரி பயமாக இருந்தாலும் சரி கோபமாக இருந்தாலும் சரி அது தன்னையே காட்டி ஒரு கண்ணாடி உள்ளே இருக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் இப்போ இயலாமேன்னு சொல்லிட்டீங்க ஓகே அது ஒன்று மட்டும் தானா அப்படின்னா அது மட்டும் இருக்காது பத்தாது ஏன்னா பெரிய லிஸ்ட்டு போட்டுட்டோம் அப்படின்னா கஷ்டமாயிடும் ஓகே ஓகே அப்போ கோபம் அப்போ கோபம்க்கு வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னா எல்லாரும் ஏதோ ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க இதை பண்ணால் சரியாயிடும் அதை பண்ணால் சரியாயிடும் இல்லைங்க அவன் அவனை பண்ணிக்கிறான் அதை பண்ணாமல் இருந்தால் சரியாயிடும் ஓகே ஐயா தெளிவாக புரிஞ்சுது ஏன்னா கோவப்படுறதுனால எதுவும் மாறாது கோவப்பட்டோம் அப்படின்னா மாறிடும் அப்படின்னா பண்ணிக்கலாம் உடம்பு கெட்டு போனா பரவாயில்லையே மனதும் சேர்ந்து கெடுகிறது ஆகையினால் அறிவினால் உந்தப்பட்டும் மனதினால் உந்தப்படுகின்ற இந்த புத்தியும் சீரழிந்து போகிறது ஐயா இப்போ நம்ம இந்து மார்க்கம் சார்ந்து நீங்க பாத்தீங்கன்னாலும் எந்த ஒரு பெரிய அல்டிமேட் விஷயமா இருந்தாலும் ரெண்டு பிணைப்பை கொண்டு வந்துடுறாங்க ஐயா உதாரணத்துக்கு இப்ப லிங்கம் இருக்குல்ல அந்த லிங்க சிலைக்கு பல பேர் பல விதமான எக்ஸ்பிளேஷன் கொடுக்கறாங்க அதுல பெரும்பாலும் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா தான் மேலே இருக்க பார்த்துப்பா கீழே இருக்கிறது பெண் குறி ஸோ ரெண்டும் தான் ஒரு உயிர் உருவாகுது உயிரை உருவாக்கிறது நம்ம படைக்கிறதா கடவுளாக பார்க்குறோன்னா அதுதான் சிவபெருமானோட அந்த லிங்கம் சொல்லுதுன்னு சொல்கிறாங்க இல்லை உங்களோட பார்வை என்னையா அதாவது இந்து என்கின்ற இந்த வார்த்தை என்னவென்றால் சித்தபெருமான்கள் சொல்லும்போது இந்து வெள்ளையடி என்கிறார் ஒருவன் மனது வெள்ளையாக மாறுவதற்குண்டான பக்குவம் அவன் இந்த கர்மா அப்படின்ற வார்த்தை என்னென்னா கருப்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அவனை இப்ப நீங்க பாருங்க எந்த தெய்வங்கள் ஆயினும் அது கருப்பாக இருக்கின்ற காரணம் என்ன உங்க கருப்பு அது வாங்கிக்குது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் வேற அப்படின்னு நினைச்சுதான் என்ன பக்கத்தில் இருக்கிற தீயை எடுத்துக்கிறதுக்கு சிறு கோவிலாக இருந்தாலும் சரி அது ராஜராஜேஸ்வரர் கட்டின கோவிலோ அல்லது எந்த மிகப்பெரிய பழமையான கோவில் என்றால் உத்தரகோசம்பங்க என்று சொல்வார்கள் இப்போ ஒரு கோவில் எடுத்தீங்க அப்படின்னா மன்னர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பல ஆயிரம் செலவுகள் செய்து அந்த காலத்தில் எவ்வளோ செலவு செஞ்சார்கள் ஏன்னா அன்னைக்கு வந்து முழு மனதோடவும் பக்தியோடவும் ஒரு கலை சுமக்கணும்னு சொல்லி வந்தவங்களும் உண்டு ஏனென்றால் இந்த பூமியானது நிச்சயம் அடித்தெலாம் யாரும் கோயிலெலாம் கெட்டுற மாதிரி தெரியல சார் ஏன்னா இந்த கோவில் அவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்டுறது வந்து இதை காட்டுவதற்காக நிச்சயமாக அல்ல ஏனென்றால் இது புரிதலே தவறு இது உலகம் புரிந்திருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் ஒரு கோயிலுள்ள போகிறோம் ஒரு கோயிலுள்ள போகும்பொழுது நமக்கு நம்ம இந்த உலகத்துக்கு என்ன தேவை நாம் இந்த உலகத்தில் வாழணும்னா வாழ்கிறதுக்கு என்ன வழிமுறைகள்லாம் உண்டு ஆயர் கலைகள் அறுபத்தி நான்கு அனைத்தையும் செதுக்கி வச்சுருக்காங்க இதுதான் வேணும் அதுதான் வேணும் இது இது தேவைப்படுறது இப்படி நீங்கள் வாழ்ந்துக்கலாம் இந்த வாழ்வு முறைகள் எல்லாம் இந்த உலகத்திற்கு சொல்லப்பட்டது அப்படி சொல்லப்படும் பொழுது நிச்சயமாக இது வெளியவே சொல்லிட்டதுனால உள்ளே அதை சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும் அதுக்கு பேர் கருவறைன்னு பேர் நம்ம எல்லோரும் எதை தேடி போகிறோம்னா கருவறையை தேடி போகிறோம் நம்ம கருவறையை தேடி போகும் பொழுது ஒரு மனிதனால் கருவறை போக முடியுமா ஐயா முடியாது ஆகையினால் ஒரு மனுஷனால் கருவறைக்கு போக முடியாது அப்படின்றது இவ்வளோ பெரிய ரூபம் ஆயிடுச்சு கருவறைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா போக முடியாது நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கொடிமரம் இருக்கும் நம்ம கொடிமரத்தை தாண்டி பலிபீடு இருக்கும் எல்லாம் தா நந்தி இருக்கும் நந்தி இருக்கும் நந்தியை தாண்டி தான் நம்ம வந்து மூலவர் பார்க்க போகிறோம் அதாவது கருவறையை பார்க்க போகிறோம் மனம மனம் வந்து அடங்கக்கூடிய பக்குவம் யார் ஒருத்தனுக்கு வர்றதோ ஏன்னா இது மீதி இருக்கிறது எல்லாமே தான் உலக வாழ்க்கை இந்த சுற்றி இருக்கிற சொன்ன கான்செப்ட் எல்லாமே இந்த தயிர் கிடையிறது மோர் கடையிறதுலேருந்து இது அனைத்து அநேக ஆயர் கலைகளையும் செதுக்கி வச்சிருக்கிற இடம் இருக்குது அதெல்லாம் விட்டு அதில் உலக மக்களுக்கு உலகமாக வாழ் வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஆனால் ஆன்மீகம்னு நீங்கள் கேட்டிங்களே அது வேணுன்றவனுக்கு என்ன தேவை அப்படின்னா அவன் அவனை அவன் அவனை அந்த பலிப்பீட்ட தண்ட தியாகம் பண்ணிரணும் அப்படின்னா உடல் மனம் அறிவு இது மூணுத்தையும் அங்க தான் குடுத்தும் பலிபீடம்னா என்ன என்ன நாங்க தியாகம் பண்ணிரணும் ஆடு மாடை வெட்டுறதுக்கு பேர் பலிப்பீடம் அல்ல அல்ல தவறு தவறு நிறைய பேர் தவறுங்க தவறு பலி கொடுப்பதுனால் எதுவுமே நடக்காது தவறு அது மிகவும் தவறு இப்போ நான் என்ன பலி கொடுத்துட்டேன்னா திரும்ப நான் வரணும்ல அதாவது கான்செப்ட் நல்லா புரிஞ்சு புரிஞ்சுக்கணும் உடம்பு இருக்குது அப்போ என்ன அர்த்தம் மனதினாலும் அறிவினாலும் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயம் என்ன இந்த உடம்புன்றது மாறிக்கிட்டே இருக்கும் இது சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் ஆயிடுது இந்த உடம்பு என்பது நிரந்தரம் அல்ல இந்த மனசும் கூட மாறிக்கிட்டே இருக்கும் இந்த அறிவும் கூட மாறு மாற்றுறதுக்கு உண்டான இந்த இந்த மாற்றுறதுக்கு உண்டான விஷயத்த எல்லாத்தையும் இங்கே கொடுத்துருக்கேன் ஓகே அப்போ எது கோயில்குள்ளே போகணும் போனோம் என்னது நம்ம இந்த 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 நந்தின்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா அவ்வளோ தான் ஐந்து பெரும் ஐந்து பெரும்பூதம் இவர்கிட்ட கொடுத்துருங்க அடுத்தது உள்ளே போகிறீங்க கருவறை இப்போ ஸ்ட்ரைட்டாக கருவறை நம்ம முதல்ல பேசணும் தெரியுமா என்னை பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த சக்தி இதெல்லாம் சொல்லிட்டு தான் நம்ம பேசுகிறோம் அப்போது ஒரு மனுஷனுடைய கடைசியாக இருக்கிறதுனே இந்த இந்த உயிர் ஆற்றல் இந்த உயிர் ஆற்றல் தான் ஒரு மனுஷனுக்கு என்னவாக இருக்குது இது எதுவுமே இல்லாத உயிர் ஆற்றல் இந்த உயிர் ஆற்றலும் பார்த்தீங்கன்னா இந்த தாண்டினதுக்கு தாண்டினதுக்கப்புறம் இப்போ தாயார் சன்னிதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இல்லை இப்போ அவர் அம்மன் சன்னிதி இருக்கு உள்ள அப்படின்னா தாண்டினதுக்கப்புறம் சிவலிங்கமாக இருக்குது ஓகே இது புரிதலுக்காக கேட்குற மக்கள் புரிதலுக்காக கேட்குற இது இப்போ ஒரு உயிரில் வந்தோம் குழந்தை ஏன்னா உலகத்திலே பரிசுத்தமானது குழந்தைன்னு சொல்லுவாங்க எந்த கெட்ட தாட்டம் இருக்காது கள்ளங்கப்படம் இல்லாமல் இருக்கும் அது மாதிரி நம்ம திரும்ப கருவறை நோக்கி போகிறோம் அவ்வளோதான் ஆமாம் பரிசுத்தம் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது பரி என்றால் சுவாசம் பரி என்றால் சுவாசம் பரி என்றால் குதிரை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சுவாசத்தை எவர் ஒருவர்களால் நெறிபடுத்த அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிவிட்டேன் இந்த சுவாசத்தை பியூர் பியூர் ப்யூர் அதனால் தான் இந்த புனிதமானவன் நம்ம சொல்கிறோம் ஆவியானவர்னு சொல்கிறோம் மெய்கண்டார் கோவிலில் ஆவி மேலே பறக்குது அப்படின்னா இந்த ஆவி அப்படின்றது இப்போ நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இந்த உலகத்தில் நம்மளால் பார்க்க முடியும் எல்லாத்தையும் பார்க்க முடியும் சார் ஆனால் அந்த கருவறைன்னு சொல்கிற அந்த லிங்கத்தை மட்டும் இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே நம்ம வாழ்நாளில் நம்ம வாழ்க்கையில் பார்க்கவே முடியாது நம்ம கூட பழக்கத்துலேயே இருக்காது ஓகே ஈவன் அதனால் தான் சொன்னேன் அந்த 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 நந்தியை தாண்டிட்டீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை எழுதவோ எக்ஸ்பிளைன் பண்ணவோ முடியாது என்ன காரணம் அப்படின்னா இது அதுவே ஆத்துமா என்ன என்னென்னா நான் அங்கே இல்லை நானும் இல்லையடி நாதனும் இல்லையடின்னு ஆகிடுச்சு அப்போது அங்கே அந்த ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்லணும் அப்படின்னா ஒன்று இல்லை அப்படின்றது அதாவது அது ஒன்றையும் அடுத்த நிலைக்கு போகிறது சூனிய நிலை சூனிய நிலை ஒன்றுன்றது வரைக்கும் தான் எல்லாருக்கும் தெரியும் அடுத்ததை சொல்லும்பொழுது அவன் அங்கே இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும்ல சார் அது ஒன்றுன்னு சொல்கிற வரைக்கும் ப்ரூஃப் இருக்குது அதுக்கடுத்து தானதுக்கு ஒரு ப்ரூஃப் இல்லை அவங்களுடைய அந்த ஐந்து புதங்கள் ஏற்கனவே போயிடுச்சே அந்த ப்ரூஃப் ப்ரீஃபில் எதுவுமே கிடையாது அப்போ அந்த லிங்கம்ன்றது வந்துட்டு ஒரு ஆண் பெண் குறியை காட்டுகிறதா ஆனால் ஒரு அலி கோயிலுக்கு வரக்கூடாதா ஆகையினால் அது தவறு இது வந்து அற்புதத்திலும் அற்புதம் இதுவே அனைத்தும் ஓர் பொருளை சொல்கிறது தான் அதுவும் மெய்ப்பொருளில் இருக்கிறத சொல்கிறது தான் இல்லை எனக்கு என்ன எவ்வளோ ஷேப் இருக்கு உலகத்தில் அதில் வந்து இருக்கலாம் எதுக்காக போட்டிக்கலாக அந்த ஷேப்பில் இருக்கு இப்போது ஒரு சின்ன கான்செப்ட் தான் ஐந்து பேரும் பூதம் அதாவது அங்கே அந்த ஐந்து மூர்த்திகளை நிற்க வச்சிடுறாங்க திரு அண்ணாமலையில் ஐந்து மூர்த்திகளை நம்ம நிற்க வச்சுட்றாங்க நாம் பார்க்கணும் நாம் தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய ஐந்து பெரும் பூதங்கள் தான் அது இந்த ஐந்து பெரும் பூதங்கள் மட்டும் அல்லாமல் அர்த்தநாரி என்று நாம் சொல்லப்படுகின்ற அந்த அர்த்தநாரியை அவங்க சும்மா எடுத்துகிட்டு வர மாட்டாங்க ஆட்டி கொண்டு வருவார்கள் இதை ஆட்டும் பொழுது நாம் சொன்னோம்ல அந்த சிகப்பு வெள்ளை ஆடிட்டே வருது ஆண் பெண் ஆடிட்டேன் நம்ம எல்லாரும் ஆடிட்டு தானே இருக்கோம் இந்த உலகத்தில் நாம் ஆடிக்கொண்டே இருக்கின்றோம் இந்த சுவாசத்தினால் நாம் ஆட பெற்றும் முந்தப்பெற்றும் கடவுள் நாட்டியை ஆடல நம்ம ஆடிட்டு இவ்வளவுதான் அவன் ஆடுகின்ற ஆட்டம் நமக்கு தெரியணும்னா நம்ம ஆடத நிக்கணும் அது நிக்கணும்னா நான் சும்மா உட்காந்துட்டா இல்ல இந்த சுவாசமானது நீங்க என்கின்ற கேள்வி அங்க வந்துடுறேன் இந்த ஐந்து பெரும் பூதமும் ஒரு சீர்பட்டுச்சுனாவே அடுத்தது இந்த அர்தனாரி ஆடிக்கிட்டே வர்றது உண்ணாக்குக்கு உள்ள இருக்கக்கூடிய உண்ணாமலை அண்ணாக்கு மேல் இருக்கக்கூடிய அண்ணாமலை இத ஒருவர் திருப்பும் பட்சத்தில் அது லிங்கமாக மாறுகிறது சுவாசத்தை எவர் ஒருவர் திருப்பும் பட்சத்தில் அது உள்ளே லிங்கமாக மாறுகிறது நீங்க சொல்றபடி பார்த்தா கடவுள் வெளியில் எதுவுமே கிடையாது உள்ளுக்குள்ள நமக்குள்ளே இருக்கிறது தான் கடவுள் அதாவது வெளியில் கடவுள் என்றதும் நம்ம இல்லைன்னா யாருமே நானும் இல்லையேடி நாதனும் இல்லையேடி தானே இப்போ எதுவாக இருந்தாலும் நீங்கள் இல்லைன்னா அதுக்கு அர்ச்சனையோ எதுவும் இல்லையே ஓகே ஓகே இப்போ நீங்கள் சொல்கிறபடி எடுத்துக்கிட்டா ஒரு கற்பனை உலகத்தை தான் கிரியேட் பண்ணுறோம் நம்மளோட ஃபோட்டோவை நாமளே வணங்கிக்கலாம் சிவன் விஷ்ணு பெருமாள்னு எந்த ஃபோட்டோவும் இல்லாமல் நம்ம ஃபோட்டோவை நாமளே வணங்கிக்கலாம் லிட்டராக நம்ம கடவுளை வணங்குறதுக்கு சம்மந்தம் அது அதாவது நம் தலையினுள் வாழ்கின்ற அந்த பிரம்மம் அந்த பிரம்மத்தை வாழ வைக்கிறதுக்காக அந்த சுவாசம் ஓடிக்கிட்டே இருக்குது இதை ஓடிட்டே இருக்கிறது என்னால் ஒரே செகண்ட் உள்ளே போயிடுச்சுன்னா தலையும் ஆட்ட முடியும் காலையும் ஆட்ட முடியும் அப்படி ஆ அப்படி பண்ணுறது தான் என் உடம்பை காத்துக்கிறது தான் அந்த ஸ்ரீஹரி ஓகே இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா மீதி இருக்கிறவன் தென்னகத்தை நோக்கி ஓடுவான் ஓகே அவன் யாருன்னா சிவன் பேர் தென்னகத்தை நோக்கி தான் ஓடுவான் அவன் வடக்கே போக மாட்டான் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தென்னகத்தை தான் நோக்கி போகிறதுக்கு அவனுக்கு தெரியும் ஆகையினால் அவன் தென்னகத்தை போய்விட்டால் அந்த சிவன் நசிந்து விடுவான் அச்சிவன் நசியாமல் இருப்பதற்கு வடக்கே போக வேண்டும் அதுவே வாசி யோகங்கள் எத்தனை பேர் வேணால் சொல்லிக்கலாம் சார் இது பிழைப்பிற்காகவோ அல்லது காசிக்காகவோ ஞானத்தை விற்க முடியாது ஞானமே கிடையாது ஆமாங்க ஞானம் என்பது என்ன அப்படின்னா உலகத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சது ஞானம் இல்லை நம்ம தலையில் என்ன குப்பை இருக்கோ அல்லது அந்த குப்பையை நீங்கள் வந்து என்னன்றது பார்க்குறதுக்கு தான் ஞானம் அது அலசி ஆராயிறதுக்கு பேர் தான் ஞானம் உலகத்தை பற்றினது எதை தெரிஞ்சுக்கிட்டாலும் எதை புரிஞ்சிட்டாலும் ஒரு மனுஷனுக்கு வந்து தெளிவு நிலையில் கிடச்சிருவான்னா அது இல்லை அதனால தான் அகத்திய பெருமான் சொன்னார் மறுபடியும் சொல்கிறேன் கற்பம் என்ன வெகு தூரம் செல்ல வேண்டாம் கண்மலையில் கோவடுகளில் அலைய வேண்டாம் ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு நீங்கள் சாக சாப்பிடக்கூடிய அந்த நெல்லிக்கண்ணி என்பது சாகாத கால் கன்றுன்னுன்னு சொல்கிறாரு சாகாத கால்னா இந்த கால்ன்றது மூச்சு இது சாகக்கூடாது இது சாகுது செத்துச்சுனாவே உங்கள் தலைக்கு மேலே இது சாகாமல் விட்டீங்கன்னா உங்கள் தலைக்கு மேலே ஏறுறதை பார்க்கலாம் இந்த நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வங்களுக்கு விக்கிரகங்களுக்கு மேலே தலைக்கு மேலே வைக்கிற எல்லா பாம்புமே ஒரு தலை பாம்பாக இருந்தாலும் சரி ஐந்து தலை பாம்பாக இருந்தாலும் சரி இந்த பாம்புகள் எல்லாத்துக்குமே ஒரு கான்செப்ட் இருக்கும் அவ்வளோதானே தவிர்த்து இந்த பாம்பு என்பது தன்னுடைய இந்த சுவாசத்தை உயிரோடு சேர்த்து வெளியில் காட்டுறது தான் அது லிங்க வடிவாக இருக்கிற மற்ற கடவுள் கூட நீங்கள் சொல்கிற மாதிரி தலையில் இருக்குது சிவபெருமானுக்கு கழுத்தோடு நின்றது அதே இருக்காங்க இல்லை சிவபெருமானுக்கு தலையிலையும் இருக்கும் நம்ம சரியாக பார்த்துருக்கணும் அந்த கொண்டைக்கு உள்ள இன்னொரு ஒரு பாம்பு தலையிலையும் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பார் அவர் உடம்பு முழுக்கவே பாம்பு இருக்கும் ஏன்னா பாம்புன்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாம்புனாலே மூச்சுன்னு பேர் இந்த மூச்சு இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை இந்த மூச்சுன்றது நம்ம உடம்புல எல்லா இடத்துலையுமே சீராக பாஞ்சிக்கிட்டு வந்துட்ருக்கு இதை சரியாக இயக்க தெரிஞ்சாவே போதும் கிட்டத்தட்ட இந்த வர்மக்கலை என்று சொல்லப்படுகின்ற வர்மக்கலையிலும் கூட பார்த்திங்கன்னா சரியாக போயிட்டுருக்கக்கூடியதை நல்லா போயிட்டுருக்கு போயிட்டுருக்கிறத நிறுத்திட்டீங்கன்னா பிரச்சனை இதுக்கப்புறம் இருக்கிறது இயங்காது திரும்பவும் ஒரு பிளம்பிங் ஒர்க் மாதிரி தான் நினச்சிக்கோங்களேன் அதை அதுதான் வர்மம் வர்மன்னு அதை போய் சரியாக இயங்கி கொண்டு இருக்கிறது இயங்க வைக்காமல் செய்கிறது அவ்வளோதான் அது திரும்பவும் அவங்க சரி பண்ணுற இருக்கும் இருக்கணும் இருக்கணும் அப்போ தான் இருக்கணும் இல்லைன்னா தவறு நன்றி ஐயா சித்தபுரம் இறைக்கும் நன்றி கூறி உங்களிடத்தில் இந்த விடைபெறுகிறேன் அன்பு வணக்குங்க